வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மதுரை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடும் மக்களின் மருத்துவர் டாக்டர் ப சரவணன் இன்று மேற்கு தொகுதிக்குட்பட்ட தாராப்பட்டி மந்தையம்மன் கோவிலில் அம்மனை வழிபட்டு தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். அவரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ எம்எல்ஏ அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்குகளை சேகரித்தார். வழியெங்கும் அவர்களுக்கு மக்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் கொடிமங்கலம், மேலமாத்தூர், கீழமாத்தூர், அச்சம்பத்து, துவரிமான் உள்ளிட்ட பகுதிகளிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர்.
ஓட்டத்திலே மற்றும் புதிய தமிழகம் போன்ற இயக்கங்களின் சார்பாக உங்களை எல்லாம் சந்தித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக வாக்குகளை சேகரிப்பதற்கு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மேற்கு தொகுதியினுடைய சட்டம் கே ராஜ் அவர்கள் இதோ வந்துவிட்டார். இளைய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய இடத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்பதற்காக உங்களை காண வருகிறார். இதோ உங்கள் வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் சின்னத்தில் தாருங்கள் என கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் ப சரவணன் அவர்கள். ஐம்பதாயிரத்தை வாரி கொடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னம். இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் என கேட்டு உங்களது மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார் சத்தியத்தா ஈன்ற மகன்.
முன்னால வாங்க, நம்ம வேட்பாளர் பாருங்க, பாருங்களேன், நம்ம வேட்பாளர் பாருங்க, முகத்தை பாருங்களேன், பால்வடை முகம், சிரிச்ச முகத்தோடு புன்னகை மன்னனாக பூவொளி கண்ணன்.
சின்ன ஊரா இருந்தாலும் மக்கள் எவ்வளவு தூரம் இன்னைக்கு ஆர்வமாக காலையிலேயே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு தூரம் வந்து நம்ம வேட்பாளரை பார்ப்பதற்காக வந்திருக்கீங்க. என்னத்தா வேட்பாளர் பார்க்க வந்திருக்கீங்களா இல்லையா? பார்த்துட்டே போயிருவீங்களா? ஓட்டு போடுவீங்களா? சரி, இந்த ஊரை பொறுத்தளவுக்கு ராசியான ஊர். எப்பொழுதுமே இன்னைக்கு நாலு ஆறு தொகுதி இருக்கு நம்ம மதுரை நாடாளுமன்றத்தில். ஆறு தொகுதியில முத முதல்ல நம்ம தொடங்குறது இந்த தாராபட்டி மேற்கு தொகுதியில் இருக்க தாராபட்டியில தான் தொடங்குறோம். இந்த மந்தையம்மனை வணங்கிட்டு, தாயே இந்த மக்களுக்கு சேவையாற்றுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுதான் டாக்டர் இங்க வந்திருக்கார். பொதுவாக மந்தை மாரியம்மன் கோயிலை பொறுத்தளவுக்கு அருள் பளிக்கக்கூடியவர் காளியம்மன் கோயிலும் மந்தை மாரியம்மன் மந்தன் மந்தை காளியம்மன் கோயிலும். இது வந்து என்னன்னா, உண்மையிலே நான் மூன்று முறை இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இந்த தாராப்பட்டி மக்களும் இந்த நான் வணங்குகிற இந்த கோயிலும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு நடக்கிற இந்த தேர்தல் உண்மைக்கும் பொய்க்கும் நடக்கிற தேர்தல். எதுக்கு? உண்மைக்கும் பொய்க்கும் நடக்கிற தேர்தல். பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு விலைவாசிலாம் ஏறி இருக்கா ஏறலையாமா? ஏறி இருக்கா இல்லையா? ஆமா இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க புலியே முரத்தால் அடித்து விரட்டிய பெண்கள் நீங்க. இப்ப சொல்லணும்ல, இருக்கா இல்லையா? அரிசி ஒரு கிலோ அரிசி பத்து ரூபா கூடி இருக்கா? சமையல் பொருள் விலை கூடி இருக்கா? எல்லாம் கூடியிருக்கு, எல்லா விலையும் கூடிடுச்சு. கட்டுமான பொருள் மாட்டேன்னு சொல்லி ஏத்திட்டாங்க. மின்சார கட்டணம் ஏத்திருக்காங்களா ஏத்தலையா? மாதம் ஒரு முறை கணக்கெடுப்போம்னு கொடுத்தாங்க, கணக்கெடுக்கிறாங்களா? ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுத்து நூற்றம்பது சதவீதம் நூறு சதவீதம் மின் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க. இப்போ நம்ம ஊரில் வீட்டு வரி உயர்த்திட்டாங்களா? வீட்டு வரி உயர்த்தலையே எங்கள் கிராமங்கள்லாம் எல்லா இடங்கள்லையும் ஏற்றிட்டாங்க. எல்லாம் என்னென்ன செய்ய மாட்டோம்னு சொன்னாங்களோ அத்தனையும் இந்த ஆட்சியில் செஞ்சுட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? எல்லாருக்கும் கொடுக்கல. ஓட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்க? நூறுரூவா கேஸ் மானியம் கொடுக்காதவன் இப்போ ஐநூறுரூவா கேஸ் மானியம் கொடுப்பாங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க. ஐநூறுரூவா கேஸ் மானியம் கொடுப்போம், குறை ஐநூறுரூவாய்க்கு கேஸ் கொடுப்போம்ன்றாங்க. நம்ம கேப்பையில கேட்குறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் ஒழுகுதுன்னு வாங்கலாம், இல்லைன்னா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுன்னு வாங்கலாம். இப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்ற நினைக்கிற மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து தான் இன்னைக்கு வலுவான கூட்டணி மனித புனிதர் புரட்சி தலைவர், மனித புனிதவதி, நமக்காக வாழ்ந்தவர், பெண் குலத்தின் இந்த உங்களுக்கு தெரியும், பெண் குழந்தை பிறந்தாலே நம்ம அழி விலையில அதை செய்வோம் இதை செய்வோம் சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம புரட்சி உங்களுக்கு பரிசு கொடுத்தாரா என்ன? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. பத்து வருஷம்.
பிரஸ் ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆ? ஆமா. ஆனா தூரத்துல பார்க்கையில ஒரு இருபத்தஞ்சு கோடியில ஒரு டேமு நம்ம அமைச்சர் கட்டி கொடுத்தாரு. அந்த டேமு தான் கண்ணுக்கு தெரியுது. பாலம் ஏன் பாலம் கட்டியிருக்கிறாரு ஐம்பது லட்சம். இப்ப எங்க பார்த்தாலும் அதிமுக ஆட்சியோட சாதனை, அமைச்சர் செஞ்சிருக்க சாதனை, நிழற்கொடை, நிழற்கொடை அமைச்சிருக்கிறாரு. ஆமா, நிழற்கொடைன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு நிழற்கொடை ஞாபகத்துக்கு வருது. உங்களை கண்ணுல காமிக்கிறேன், இது ஒண்ணு பாருங்க. வசந்த மாளிகை. இதுதான் வசந்த மாளிகை. யாரு? வெங்கடேச கட்டின வசந்த மாளிகை. அஞ்சு லட்சம் ரூபா பில்லு போட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு தகரம் அடைச்சிருக்காரு. இது இதுதான் வெங்கடேச கட்டினது. இப்படி வந்து உங்களை பூரா ஏமாத்தி ஓட்டை வாங்கி அவர் பாட்டுக்கு கதை எழுதிக்கிட்டு இப்போ கேட்டால் ரெண்டு மூணு டிவி சீரியல் வேற எடுத்துக்கிட்டு இருக்காரு அவரு. அந்த மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆமா அவரு. அதனால நீங்க என்னன்னு பாத்துக்கணும். அவரு ராயல்டி வாங்குறாரு புஸ்தகத்துக்கு. பொதுவாக கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, வாங்குற சம்பளத்தை பூரா கட்சிக்கு கொடுத்துருவாங்க. கட்சி தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும். நம்மளும் பார்த்துருக்குறோம், நன்மாறன் கம்யூனிஸ்ட் தலைவரை பார்த்துருக்குறோம், மோகன்ற தலைவரை பார்த்துருக்குறோம். இவர் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பார் போல, கார்பரேட் கம்யூனிஸ்டா இருப்பார் போல. அவர் போடுற சட்டையே நாலாயிரம் ரூபாய் சட்டையா இருக்கு. ஸ்கெச்சஸ் ஒன்று செருப்பு போடுறாரு, அது நாலாயிரம் ரூபா அந்த செருப்பு. அப்படி ஏழாயிரம் ரூபாய் செருப்பு. அப்படி வித்தியாசமான கம்யூனிஸ்டா அவர் இருக்கிறாருப்பா. அப்ப அவரை மாதிரி ஆளுக்கு ஓட்டு போட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் நம்ம கஷ்டப்படணுமா? வேண்டாம். அப்ப அமைச்சர் சொல்றது ஏன்னா டாக்டர் சரவணன் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா என்னைக்கும் உங்களோடய நான் இருப்பேன், உங்களோட.
ஹலோ ஹலோ பேரன்புக்கும் தேசிய நீரோட்டத்திலே.
இருப்பீர்கள். விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்தணும், வீட்டு வரி விதி.